நடந்துட்டு
சார், நிலவு ஆய்வு பண்றதன் மூலம் அடுத்து என்ன வந்து ஒரு புது இதை அவேக்கனிங் பண்ணலாம் சார்? டெக்னாலஜி அவேக்கனிங் ஆகும்.
இப்போ நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் நம்ம அந்த ஆராய்ச்சிகள் ஆரம்பிச்சு, அப்படிதானே நம்ம ஆரம்பிச்சு நம்ம நிலாவுக்கு வந்து Chandrayaan ஒன்னு அனுப்பணும், Chandrayaan டூல அனுப்பணும். எத்தனையோ நாடுகள் அனுப்பியிருக்காங்க. ஆனா நம்ம நாடு தான் முத முத அங்க தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சோம். எத்தனை பேர் போயிருக்காங்க, அவங்க பேரோட உண்மையை கண்டுபிடிக்க முடியல. So it is a great thing. அதே மாதிரி இப்போ நிலாவுல நாங்க Chandrayaan மூன்று இறக்கணும். உங்க எல்லாருக்கும் தெரியும், Chandrayaan போய் இறங்குனதெல்லாம் பார்த்திருப்பீங்க. என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்குன்னு தெரியுமா? அங்க வந்து மினரல்ஸ் இருக்கு, அயன், சிலிக்கன், கார்பன், மேங்கனீஸ், இப்படி நிறைய மினரல்ஸ் இருக்கு. இதை கண்டு எட்டு விதமான மினரல்ஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த நிலநடுக்க மாதிரி அங்க ஏதாவது இந்த செசிமிக் ஆக்டிவிட்டி இருக்கான்னு அதுக்கு ஒரு பேரோடு போட்டிருந்தோம். அது எல்லாம் சுத்து இடத்துல சில இடத்துல அதெல்லாம் இருக்கு. அப்ப அதை கண்டுபிடிச்சிருக்கோம். ரெண்டாவது, பூமியில தட்ப வெப்ப நிலை எப்படி இருக்கு, இந்த டெம்பரேச்சர், தெர்மல் ப்ரொஃபைல். இந்த சர்ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு டிகிரி சென்டிகிரேட், உள்ள ட்ரில் பண்ணி உள்ள போயாச்சுன்னா ஒரு பத்து சென்டிமீட்டர் டெம்பரேச்சர் மாறுது, அதை கண்டுபிடிச்சிருக்கோம். எலக்ட்ரான் கிளவுட்ஸ் இதை கண்டுபிடிச்சிருக்கோம். கண்டுபிடிச்சு நாங்க வந்து இந்த ஹை லெவல்ல இருக்க எல்லாம் டேட்டா காமனா போட்டாச்சு. இப்போ வந்து என்னுடைய இதுல பாத்தீங்கன்னா நாங்க பிரைம் மினிஸ்டர்டையும் பேசியிருந்தோம், சாதாரண மக்களுக்கு, கிராமப்புறத்து மக்களுக்கு இதெல்லாம் போய் அடையணும். அதே மாதிரி இப்போ நில இப்போ சூரியனை படிச்சுட்டு இருக்கோம். இந்த ஜனவரி ஆறாம் தேதி டேட்டா ரிலீஸ் பண்ண அந்த சூரியன் பார்க்கணும், அந்த போட்டோ எல்லாம் போட்டோல வீடியோ பார்க்கணும். இந்த சூரியன்ல என்ன மாதிரி இந்த மாச இயக்கம்லாம் நடக்கும், இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு ஈவன் பிரைமரி ஸ்கூல் சில்ட்ரனுக்கு ரீச் அவுட் பண்றதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துட்டு இருக்கோம். அதனால இந்திய விண்வெளித்துறை வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா துறையிலே இப்போ வெதர் ஃபோர்காஸ்டிங் இன்னும் பாத்தீங்கன்னா மழை வருதா வரலையா ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும் இல்லையா? இன்னைக்கு அப்படி கிடையாது. We are supporting lot of way. அதே மாதிரி நிறைய துறைகள் முன்னுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த நாகர்கோயில்ல ஒரு ஆளு இந்த டெல்லியில இருந்து ஒரு சொந்தக்காரங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ரிசீவ் பண்ணா உங்களுக்கு ஒரே ஒரு லெட்டர் வந்திருக்கும், எப்ப அங்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நீ அங்க போனே பிறகுதான் தெரியும் எட்டு மணி நேரம் கழிச்சு ட்ரெயின் வருதா, பத்து மணி நேரம் கழிச்சு ட்ரெயின் வருதா. நீ இப்போ we are connecting கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நூறு ட்ரெயினை ரியல் டைம்ல we are connected. இங்க இருந்து நீங்க பாத்தீங்கன்னா மொபைல்ல எல்லாம் எங்க வந்துட்டு தெரியும். பட் எல்லா ட்ரெயினையும் கனெக்ட் பண்ணும். அதே மாதிரி போட் எங்கெல்லாம் இருக்கு அதை மானிட்டரிங். அதே மாதிரி நம்ம இந்த ஆட்டோமொபைல் போறது all hundred percent vehicle we to track. இப்போ ஒரு வெஹிக்கிள் போகணும்னா என்ன நடக்குது எல்லாம் தெரியணும் இல்லையா, for the safety and security of the country. இப்படி எல்லா துறையிலுமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த அது இந்திய விண்வெளித்துறை நீங்க இந்த பாக்குறது நாங்க ராக்கெட் டெஸ்டிங் அதுதான் நீங்க பார்த்துருப்பீங்களா இருக்கும். இந்த மாதிரி பயன்கள் பாத்தீங்கன்னா சாதாரண மக்களுக்கு டெலிவிஷன் பிராட்காஸ்டிங், டெலிவிஷன், இந்த டெலிகம்யூனிகேஷன், இந்த மாதிரி இந்த வெதர் ஸ்டடிஸ் பண்ணி சொல்றது, மழை வருதா இல்லையான்னு சொல்றது, டிசாஸ்டரை ப்ரிடிக்ட் பண்ணி அதுக்குள்ள ஆக்ஷன் எடுக்கிறது. நீங்க அதனால எங்களை கிரிட்டிசைசம் பண்ணலாம், எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணீங்கன்னா அது நம்ம எல்லாருமே இன்னும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணணும். பட்
சார், இந்த டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி இந்தியா எப்போ வல்லரசாகும்னு நினைக்கிறீங்க?
இந்தியா.